கொடுத்துரு. ஓம் அகதி சாய நமக சொல்லுங்க.
இந்த பையன் ஒரு காட்சி கண்டிருக்காரு அவங்களுக்கு.
அவன் காட்சி சொல்லிதான் நீ நேராக சொல்லு. அகதி பெருமான் நீ சொல்றா என்ன சொல்ல தெரியாதா? நல்ல காட்சியெல்லாம் பார்த்துருக்க.
அகத்தீசாய நமக. வாழை சித்தரே போற்றி. என் பேரன் இங்கே வந்துட்டு போகும்போது ஐயாவை பார்த்து பேசிட்டு போனான். அன்னைக்கு நைட்டே அவன் கொஞ்சம் நம்ம வந்து தவம் இருப்போம்னு இருந்திருக்கான். அவனுக்கு வந்து கொஞ்ச நேரம் கழிஞ்சு ஐயா ஒரு செகண்ட் வந்துட்டு போயிட்டாரு வாழை சித்தர் ஐயா. அப்புறமேலு ஒரு ஒளிவட்டம் ஓங்கி வெளிச்சமா தெரிஞ்சுதான். அதையும் என்ன சொன்னா நீ சொல்லுன்னு அவன் வெக்கப்படுறான். அப்புறம் ரெண்டு நாள் கழிஞ்சு அவன் தவத்துல கொஞ்சம்
பள்ளி வாங்கி போயிருங்க. பள்ளி.
ஆசை வந்துருச்சு அவனுக்கு இருக்கணும்னு. ரெண்டு நாள் கழிஞ்சு தவத்துல இருந்தான். இருக்கும்போது அவன் வந்து நம்ம ஐயாவை அகத்தியர் ஐயாவை பார்த்துருக்கான். அகத்தியர் ஐயா தோள் மேல அம்மா வந்து சாஞ்சி அப்படியே நிக்கிற மாதிரி தெரிஞ்சாங்களாம். அப்புறமேலு ஒரு பால் மாதிரி வானத்தை நோக்கி வானத்தை கிழிச்சுக்கிட்டு போச்சான். அதுக்கப்புறம் பரந்தாமன் இந்த பள்ளி கொண்டு இருப்பார்ல பாம்புல, அதை கண்ணுக்கு தெரிஞ்சுதான்.
ம் ம் ம்
அவர் பெருமாள் பள்ளி கொண்டு இருக்கிறது தெரிஞ்சுதான். இதை விஷயத்தை ஏன்டா சொன்னானா ஐயாட்ட சொல்லுடா, ஐயா உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு. அவன் ரொம்ப வெக்கப்பட்டான். அதனால நான் உங்கள்கிட்ட சமர்ப்பிக்கிறேன் ஐயா. அவனுக்கு அவனுக்கு நேரடியா நீங்க சொல்லுங்க, நம்பிக்கை நிறைய படுவான்.
பயங்கரமான
நாங்க சொன்னா நம்ப மாட்டான்.
மேல வந்து வால் போச்சா வேல் போச்சா? வால் போச்சா?
பால் பால் ஒளியா வானத்தை கிழிச்சு போச்சான்.
வெள்ளை கலரு
வெள்ளை கலர்ல ஒளியா போச்சு.
வால்
பால்
வாழா பந்து, வெள்ளை பந்து.
பந்து மாதிரி வெள்ளை கலர்ல போச்சு ஐயா, வானத்தை கிழிச்சிட்டு போச்சான்.
அகத்திய பெருமான் கேட்போம். பரந்தாமனை பார்த்துருக்க.
அதான் ஐயா சொன்னா அவன் நம்புவான் நல்லா, நாங்க சொன்னா விளையாட்டா எடுத்துக்குவோம்.
சரி, நல்ல காட்சி பார்த்துருக்கடா. சித்தர்கள் தேவர்கள் பார்க்குற காட்சி பார்த்துருக்க. அந்த காட்சி கிடைக்காம
அப்புறம் ஒரு வேல் வேல் வந்து நம்ம வீட்டுல கொடுத்த வேலை அவன் வச்சிருக்கான் பேக்ல. அந்த வேலை தூக்கி வச்சுக்கிட்டு என் கெட்ட சக்தி எல்லாம் போனேன், கெட்ட சக்தி எல்லாம் போகணும்னு சொன்னானா. அது என்னன்னா அந்த வேலை அவனை இப்படி இப்படி இழுத்துச்சான். அதையும் எனக்கு சொன்னாங்க.
ஆமா சொன்ன. அவ அவ அம்மா அவ அம்மா சொன்ன எல்லா விஷயமும் சொன்னாங்க.
ஆமா, அது வைப்ரேஷன் கொடுத்துதான் அவனுக்கு. அதனால நான் இன்னைக்கு அவன் அவனை சொல்ல சொன்னா மாட்டேன், எனக்கு வெக்கமா இருக்குன்னா நான் உங்களை சமர்ப்பிக்கிறேன்.
அகத்திய பெருமான்
அகத்தீசாய நமக. வாழை சித்தரே போற்றி.
வேல் உன்னை பார்த்து இழுத்துதா? நீ எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்த, அப்ப இருந்தா உனக்கு சபையோட அனுகிரகம் கிடைச்சிருக்கு. இடையில வந்து உன்னை கூட்டு வராம விட்டாங்க அவங்க. இப்போ அவங்க வந்திருக்காங்க, திருப்பி நீ வந்திருக்காங்க. அகத்திய பெருமான அருட்கருணை உனக்கு கிடைச்சிருக்கு. ஓம் அகதி சாய நமக.
இறைமகா ஞான சபையில் பாலிய நிலை கொண்டு அற்புதமாக சித்தனோடு தொடர்பில் இருந்த தம்பதியருக்கு மகனாக எங்கும் அங்குமாக ஓடி ஆடி விளையாடிய தலமதிலே கண்ட காட்சிகள், தன் இல்லமதிலிருந்தும் கண்ட காட்சிகள் அற்புதமாக அதனை விளக்க நிலை கொண்டு தன்னுடைய உறவாளர் மூலமாக உரைக்கின்ற நற்பாலகனே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகதி சாய நமக.
நீர் கண்ட அத்தகைய பந்து போன்ற உருவம் அது வெண்மை நிறமதிலே வானை கிழித்து கொண்டு சென்ற காட்சி. அது பிரபஞ்சம் பிரபஞ்சம் என்னும் அற்புத நிலைக்குள் இருக்கும் பூமி சுழற்சிதனையும் அற்புதமாக நீர் கண்ட காட்சி என்று அகத்தியன் ஆசிரியர்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பிரபஞ்ச பூமி பந்தானது சுழன்று வருகின்ற பொழுது அதனை கரத்தில் வைத்திருப்பவன் சிவமகா வாலை சித்தன். அவன் ஒளி அதற்குள் கலந்து அது வெண்மை நிற ஒளியாக நீர் கண்ட காட்சியில் அளிக்கப்பட்டது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பரந்தாமன் தெரிந்த காட்சியும் உயர் சபை காட்சிகளாகவே அகத்தியன் முன்பாக ஒரு அம்பாள் இணைந்திருந்த அத்தகைய காட்சியும் அகத்தியனும் லோபமுத்ராவும் இணைந்திருந்த அற்புதமான காட்சிதனை உயர்காட்சியாக சூட்சமமாய் கண்டாய் என்று அகத்தியன் உரைத்து நற்பரந்தாமனுடைய காட்சிதனை காண்கின்ற நிலை உயர் சபையினுடைய உன்னத பேராற்றல் நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம். உமக்கு.
ஓம் அகத்தீசாய நமः.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு ரெண்டு கேள்வி தான் ஐயா.
ம், சரி சரி.